நானூத்தி பதினஞ்சாவது பக்கம் வாங்க எல்லாரும். இப்போ இங்க கொடுத்துருக்க சக்கரம் யாராவது இங்க பாத்துறீங்களா? இது வந்து எகிப்து manthrigam. நானூத்தி பதினஞ்சாவது பக்கம் எடுத்துறீங்களா எல்லாரும்? இது சம்பந்தமான விஷயங்கள் யாராவது தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? இது படிச்ச வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது புரியுதா? உங்களுக்கு என்னென்ன இல்ல என்ன விஷயம் கொடுத்துருக்குங்கிறது புரியுதா? பேசிக் புரியுதா? இந்த இந்த கோடு கூட போட்டிருக்கு, என்னது கரெக்டமா போட்டிருக்கு, இன்னும் பொம்மை மாதிரி வரைஞ்சிருக்கு, என்ன ஏதாவது பாக்குறீங்க, ஏதாவது புரியுதா உங்களுக்கு இதெல்லாம்? இது வந்து எகிப்து எகிப்து manthrigam. இது இதை வந்து ஒரு வெள்ளை பேப்பர்ல வந்து இந்த இந்த உங்களுக்கு என்ன தேவதை, எந்த ஆவியில் எந்த தேவதை வசியமாகணுமோ அதை வந்து இதை இதை அப்படியே எழுதணும். எழுதி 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 இதை எப்படி எழுதணும் அப்படின்னா, இதெல்லாம் சொன்னா நீங்க உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? உங்களை நம்பி சில விஷயங்கள் கொடுக்க முடியல. சரி, கொடுத்துட்டு நீங்க ஏதாவது யாருக்காவது உயிருக்கு ஆபத்தான சில விஷயங்கள் நடக்கும். ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு உங்களுக்கு புரியாத ஒரு மாந்திரிக மெத்தட் இது. இருந்தாலும் சொல்றேன், தைரியம் உள்ளவங்க சந்தேகம் உள்ளவங்க கேட்டுட்டு சேர்த்து கொண்டு கேட்டு செய்யுங்க. வேணா நான் சொல்றேன், சந்தேகம் இருந்தா நான் சொல்றேன், இப்ப தெளிவா சொல்லிடுறேன் எப்படி பண்றதுன்னு. ஆஹ் சந்தேகம் உள்ளவங்க கேட்டு செய்யுங்க. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு சக்கரம் கொடுத்துருக்கோம், அது அரட்ரான் தேவதை. இந்த தேவதை வந்து நூத்தி எழுபது லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி அறுபத்தி நாலாயிரம் ஆவிகளுக்கு வந்து அதி தேவதை. இந்த ஒரு தேவதை இவ்வளவு ஆவிகளுக்கு வந்து இந்த தேவதை தான் தலைவி. இந்த சக்கரத்தை நீங்க எப்படி எழுதணும் அப்படின்னா, ஒரு ஒயிட் பேப்பர்ல அமாவாசை இல்லை பௌர்ணமி அன்னைக்கு எழுதிக்கலாம். என்னாச்சு, லைட்டை பறக்குதா? ஸோ இது கொஞ்சம் பவர்ஃபுல்லான மெத்தட். இது மேக்சிமம் யாரும் தனியா முயற்சி பண்ணிடாதீங்க. இது கிட்டத்தட்ட ஒரு ஆவியை சமாளிக்கிறதே நம்ம கஷ்டம். நீங்க ஒரு லட்சம் ஆவி ஆவியெல்லாம் சமாளிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால இது தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இதை நான் கொடுக்குறேன். முயற்சி பண்றவங்க இல்லை செய்யணும்னு நினைக்கிறவங்க கரெக்டா தெளிவா செய்முறை கேட்டுட்டு பண்ணுங்க. ஒயிட் பேப்பர்ல இந்த சக்கரத்தை வரைஞ்சிக்கணும். இந்த சக்கரத்தை இதுல உள்ள மாதிரி வரைஞ்சிக்கணும். ஃபர்ஸ்ட் இந்த இடத்துக்கு நான் இப்போ சொல்லிட்டு இருக்கேன். வர ஒயிட் பேப்பர்ல வரைஞ்சிக்கிட்டே வரணும். எத்தனை வேணாலும் நீங்க வரைஞ்சி வரைஞ்சி வைக்கலாம். இல்லை ஒரு ராமஜெயம் மாதிரி வரிசையா நீங்க வரைஞ்சி வரைஞ்சி கூட வைக்கலாம். ஒரு நோட்ல வரைஞ்சி வரைஞ்சி வச்சு அதை வரையறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு நீங்க கிழக்கு பார்த்தோ இல்லை வடக்கு பார்த்தோ உட்காந்துக்கணும், இல்லைன்னா தெற்கு பார்த்து உட்காந்துக்கலாம். உங்களை சுத்தி மெழுகுவத்தி இருக்கணும். எட்டு மெழுகுவத்தி. யாரது கேள்வி கேட்டது? மைக் வச்சு கேளுங்க. உங்களை சுத்தி மெழுகு வச்சு மெழுகுவத்தி வச்சுங்க. எட்டு மெழுகுவத்தி வச்சுக்கணும். உங்களை சுத்தி எட்டு மெழுகுவத்தியும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ல இருக்கணும். இல்லைன்னா எல்லா மெழுகுவத்தியும் வெள்ளையாவே வச்சுக்கலாம்.
இல்லைன்னா எல்லா மெழுகுவர்த்தியும் பிளாக்காக வச்சுக்கலாம். அந்த ஆவியில த உங்க உங்களுக்கு தய என்ன சொல்றது, உங்களை தாக்காம இருக்கணும் அப்படின்னா பிளாக் வச்சுக்கோங்க. பிளாக் மெழுகுவர்த்தி வச்சுக்கணும், கருப்பு கலர் மெழுகுவர்த்தி. இல்லை நீங்கள் அதை வரவழைக்கணும் அப்படின்னா வெள்ளை கலர் மெழுகுவர்த்தி வச்சுக்கணும். அதை வசியப்படுத்தணும் அப்படின்னா எல்லா கலர் மெழுகுவர்த்தியும் உங்களை சுற்றி வைக்கணும். எட்டு மெழுகுவர்த்தி இந்த மாதிரி சுற்றி வச்சு பண்ணணும். இந்த சக்கரத்தை எழுதி எழுதி வச்சிங்கன்னா இவ்வளோ இத்தனை லட்சத்து ஆவிகளும் உங்களுக்கு வசியமாகும். ஆனால் இது ரொம்ப கடுமையான ஒரு மெத்தட். இது முடிஞ்சவங்க முயற்சி பண்ணுங்க. ஒவ்வொரு சக்கரமும் நான் இதில் கொடுத்துருப்பேன். இதை செய்யறதுக்கு முன்னாடி விநாயகரோட மந்திரம் சொல்லிக்கங்க. சொல்லிட்டு போனீங்கன்னா சேஃப்டி. இல்லைன்னா கா காளி மந்திரம் ஜெபம் பண்ணிக்கலாம், பைரவ மந்திரம் ஜெபம் பண்ணிக்கலாம். இந்த ஒவ்வொரு தேவதைகளும் என்ன வேலை பண்ணும் அப்படிங்கிறது இதில் கொடுத்துருப்பேன். இந்த ரசவாத தேவதை கூட இதில் கொடுத்துருப்பேன். ரசவாத தேவதை கொடுத்துருப்பேன். இந்த மந்திரவாதி தேவதை ஒன்று இருக்கும். அந்த தேவதை விஷயப்படுத்தினா அவங்க manthrigam சொல்லிக் கொடுக்கும். இந்த போர் தேவதைன்னு ஒரு தேவதை இருக்கும், அஞ்சாவது சக்கரம் போர் தேவதை. இந்த தேவதை வந்து எதிரிகளை அழிக்கிறதுக்கு, எதிரிகளை வந்து ஸ்தம்பனம் பண்றதுக்கு, இதுக்கு வந்து இந்த தேவதை வந்து ஏவல் அனுப்புறது, அந்த மாதிரி போகலாம். இது கிட்டத்தட்ட வந்து ஒரு என்ன சொல்றது, ஆங்கில முறை இந்த மெத்தட் எல்லாமே. இது ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா பேசிக் ஃபர்ஸ்ட் இந்த பேய்களோட கொஞ்சம் பழகிக்குங்க. பேய்களோட பழகி பழகி எப்படி வீட்டில் பொண்டாட்டியோட பழகிருப்பீங்க எல்லாரும். ஸோ பேய்களோட பழகி பழகி எல்லாத்துக்கும் பயம் போயிருக்கும். இது நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இந்த ஆவிகளோட பேசி கொஞ்சம் தைரியம் வந்ததுக்கப்புறம் ஓகே ஆவியெல்லாம் இவ்வளோதான், இவங்களை இப்படி தான் கட்டுப்படுத்துறது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி மெத்தட்லாம் ஃபாலோ பண்ணுங்க. இது சம்மந்தமாக டவுட் இருந்தால் மட்டும், இது சம்மந்தமாக டவுட் இருந்தால் மட்டும் கேளுங்க. இப்போ மந்திரமே கிடையாதுங்க, எழுதுனாலே வேலை செய்யும்.
இது வந்து எத்தனை
இது எழுதி உங்க இடத்துல வைக்கணும். எங்க வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு இரும்பு இல்லாத ஒரு பெட்டி, இல்லை பிளாஸ்டிக் பெட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கண்ணாடி பாட்டில் யூஸ் பண்ணால் ரொம்ப பவராக வேலை செய்யும். கண்ணாடி பாட்டில் இரும்பு தகர மூடி மூடக்கூடாது, பிளாஸ்டிக் மூடி கூட நீங்கள் மூடிக்கலாம். கண்ணாடி பாட்டில் ஒரு பெரிய பாட்டில் வாங்கிங்க, பாட்டில் வந்து இரும்பு இல்லை தகர மூடி இல்லாமல் பிளாஸ்டிக் மூடி வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே இந்த சக்கரத்தை எழுதி எழுதி உள்ளே போட்டு வச்சிருங்க. மைக் வச்சு கேளுங்க. நீங்க கூட என்ன கத்திட்டு இருக்கீங்க? யார் அது? யாரு கேளுங்க? மைக் வச்சு ஏஞ்சி கேளுங்க. கருப்பு கருப்பு பெண்ணால எழுதணும்.
கருப்பு பேனை பென்சில்ல எழுதலாமா?
கருப்பு பெண்ணு பென்சில் எழுதலாம்.
இது எத்தனை வேணா எழுதலாம். எவ்வளோக்கு எவ்வளோ எழுதுறோமோ அந்த அளவுக்கு பவர்.
எவ்வளோ ஒரு எழுதுனா ஒரு ஆவி வரும். எத்தனை எத்தனை ஆவி வரும்.
ஓ இப்போ எத்தனை ஆவி நமக்கு தேவையோ அத்தனை தடவை எழுதிக்கலாம். நம்ம எழுதிட்டு இதை பாட்டிலில் போட்டு தான் வைக்கணுமா, இல்லை வெளியில வேற எங்கன்னா போதும்?
வெளியில விட்டா வெளியில வந்து சுத்திட்டே இருக்கும். இது கொஞ்சம் பவர்ஃபுல்லான மெத்தட். நான் நீங்க சொல்ற மாதிரி தமிழ்நாட்டு மெத்தட் பேய் பிசாசோ இல்லை மோகினி பிசாசோ கிடையாது. இந்த அடிச்சா ஆளை தூக்கிறோம், அவ்வளவுதான்.
சரிங்க. இப்போ அந்த ஆவி இப்போ பாட்டிலில் வைக்கிறோம், அது அடைஞ்சு கிடக்குது. சப்போஸ் நமக்கு ஏதாவது ஒரு காரியம் ஆகணும்.
ஏங்க அதுக்கு தாங்க வந்து விநாயகரோட மந்திரம் ஜெபம் பண்ணீங்க. காரியம் ஏதாவதுன்னா நீங்க இந்த இது பண்ணும்போது நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கணும்.
சரி சரிங்க.
இதுக்காக நான் அதை வரைகிறேன்.
இப்போ இன்கேஸ் ஒரு எதிரிக்கு ஏதாவது பிரச்சனை, நம்மளால எதிரினால நமக்கு பிரச்சனை வருதுன்னும் போது அப்போ அந்த பாட்டில இருந்து திறந்து இதை எடுத்துன்னு போயிட்டு அந்த ஆவிக்கிட்ட சொல்லிட்டு நீ அந்த எதிரியை தாக்கிட்டு வரணும்.
ஒன்றும் தேவையில்லை. அது முன்னாடி இருந்து நீங்க ப்ரே பண்ணாலே போதும். நீங்க அந்த பாட்டில் முன்னாடி ஃப்ரண்ட்ல வச்சுட்டு அதுக்கு ஏதாவது நீங்க சரி ஓகே, நான் இவ்வளோ தூரம் வந்தாச்சு சொல்லி தான் ஆகணும். ஒயின் வச்சுக்கோங்க. ரெட் ஒயின் இல்லைன்னா திராட்சை ஒயின், இந்த நார்மல் இந்த பிளாக் ஒயின் வரும். அந்த ஒயின் வச்சுட்டு நீங்கள் மந்திரம் ஜெபம் பண்ணுங்க.
என்ன மந்திரம் ஜெபம் பண்ணணும்? இதுதான் மந்திரமே இல்லையா?
சாரி, சக்கரம் பண்ணீங்க. விநாயகர் மந்திரம் சொல்லிட்டு நீங்கள் உங்களோட பிரார்த்தனைகளை கேட்டுங்க. ஒயின் ஒவ்வொரு தடவை நீங்கள் இந்த ஆவியை கூப்பிடும் போது ஒயின் வைக்கணும்.
அதாவது எழுதும்போது, அது எழுதும்போது, அதாவது பேப்பர்ல எழுதும்போது நம்ம ஒயின் வச்சுட்டு நம்ம என்ன
ஏன்னா இதை வரைஞ்சி நீங்கள் வச்சுட்டு எழுதணும். இதை வரையும் போது டியூப்லைட் வெளிச்சம் இருக்கக்கூடாது, மெழுகுவர்த்தி வெளிச்சம் மட்டும்தான் இருக்கணும்.
ஆ
மெழுகுவர்த்தியை வச்சுட்டு நீங்கள் இந்த மந்த இந்த இதை வரைஞ்சி வரைஞ்சி வச்சா வச்சா போதும்.
ஆ
வரைஞ்சி வச்சு பாட்டில் வச்சுட்டு அதுக்கு முன்னாடி ஒயின் ஊற்றி வச்சுட்டு என்ன காரியத்தை நீங்கள் நினச்சி இதை சொல்கிறீங்களோ அந்த காரியத்தை அதை முடிச்சு கொடுத்துரும்.
ஆ
என்ன இது இது ப்ரொசீஜராக பண்ணுற மாதிரி இருந்தது பார்த்தீங்கன்னா, மண்டை ஓடு இருக்கு இல்லையா, மண்டை ஓட்டில் வந்து ஒயின் ஊற்றி வைக்கணும்.
ஆமாங்க,
இதுதான் ப்ரொசீஜர் இதுக்கு. ஆனால் இதை யாரும் ஃபாலோ பண்ணாதீங்க. அது அது தீட்சை வாங்காமல் அகோர தீட்சை வாங்காமல் இதை ஃபாலோ பண்ணணும். நார்மலாக நீங்கள் ஒயின் ஊற்றி வச்சுக்க போதும்.
பாட்டிலே போதும். ஒயின்
ஒயின் வந்து கண்ணாடி டம்ளரில் ஊற்றி வைக்கணும்.
கண்ணாடி டம்ளர்ல.
கண்ணாடி டம்ளரில் ஊற்றி வைக்கணும்.
வணக்கம் குருஜி.
சரி, இல்லை இப்போ பாட்டில் அப்படியே கூட இருக்கட்டுமா? ஒயின் பாட்டிலே அப்படியே வச்சுட்டு அது அதுவும் பண்ணலாம்.
ஏன்னா ஆமாம், அது கெட்டு போனாலும் அப்படியே வச்சிருங்க. ஒரு ஒரு பாஞ்சு நாள் கழிச்சு தான் எடுத்து போனது.
அது சரி, இப்போ இது வீட்டில் பண்ண முடியுமா? ஏன்னா வீட்டில் ஒயின் ரொம்ப நாள் வைக்க முடியும்.
தனி அறை இருக்கணும். இந்த பேய்களை வரவழைக்கு எல்லாமே தனி அறை ஃபர்ஸ்ட் வச்சுக்கணும்.
ஓ,
ஒரு நீங்க வீட்டுல இருக்கும்போது பண்ணுவீங்க, பேய் பாட்டு வீட்டுல வந்து வீட்டுல இருக்க உங்க ஒய்ஃப் பாட்டு பயந்து ஓடிடுச்சா என்ன பண்ணுவீங்க? அதுதான்
இல்லை, அதுக்கு தான் கேட்டுக்கிறோம்.
ஜி
இதுக்கு தனியா மந்திரம் எதுவும் இருக்குங்களா ஜி?
மெழுகு
மந்திரம் கிடையாது, இதுக்கு மந்திரமே கிடையாது. வரைஞ்சாலே வேலை செய்யும்.
அப்ப இதை மெழுகுவர்த்தி சுத்தி வைக்கணுமா, நடுவுல வைக்கணுமா, இல்ல இது இங்க பின்னாடி?
யார் அது? எனக்கு பின்னாடியா?
இல்ல உங்களுக்கு முன்னாடி, ஆனா இங்க பின்னாடி அந்த மெழுகுவர்த்தியை சுத்தி மெழுகுவர்த்தி வச்சுட்டு அதுக்கு நடுவில் வச்சு எழுதணுமா, இல்ல எழுதுனதுக்கு அப்புறம் மெழுகுவர்த்தி வைக்கலாமா?
யாரு கேள்வி கேட்குறாங்கன்னு தெரியலையே. ஆ ஓகே, கேளுங்க.
மெழுகுவர்த்தியை வச்சுட்டு எழுதிட்டு உள்ள மெழுகுவர்த்தி சுத்தி வைக்கணுமா, இல்ல எழுதுறதுக்கு முன்னாடி மெழுகு வைக்க வைக்கணுமா?
நீங்க உங்களை சுத்தி மெழுகுவர்த்தி வச்சுட்டு தான் நீங்க எழுதவே ஆரம்பிக்கணும்.
Okay, thank you.
Maximum இந்த இந்த சக்கரம் வந்து பிளாக் ட்ரெஸ் போட்டுங்க, சேஃப்டி.
குருஜி, இதை மெழுகுவர்த்தி ரவுண்டா சுத்தி வைக்கணுமா இல்ல கட்டமா வைக்கணுமா?
ரவுண்டா வைக்கணும்.
ரவுண்டா
ரவுண்டா வைக்கலாம், இல்லை ஸ்டார் மாதிரி வைக்கலாம்.
ஸ்டார் மாதிரி வைக்கணும்.
ஸ்டார் மாதிரி வைக்கலாம்.
ஐயா, இப்போ பெரிய பெரிய ஆவிங்கெல்லாம் இப்போ பெரிய ஆவிங்கெல்லாம் பார்த்து நம்ம பேசுறோம், இது பண்றோம், அதுவும் பயப்படுறோம்னு சொல்றோம். சிறிய சிறிய ஆவிங்கெல்லாம் இருக்குதுல்ல, குழந்தைங்க ஆவி, அந்த மாதிரி சின்ன சின்ன ஆவிங்கெல்லாம் பார்த்து ஃபர்ஸ்ட் பழகிக்கிட்டு அதுக்கப்புறம் பெரிய ஆத்மாக்களோட பேசலாமா? எடுத்த உடனே நீங்க பெரிய
பெரியவே சின்ன இல்லை, எல்லாருமே இப்படிதான் பண்ணுவோம்.
எல்லாமே பயமுறுத்துங்களா?
நீங்க இந்த குரல் இருக்கு இல்லையா, குரல் வந்து குழந்தையோட ஆவிதான் தெரியுமா? இங்க இருக்காது ஒரு குழந்தை பேசிட்டு இருக்கும்போது யாருங்க பேசுறது? பேசி முடிச்ச அப்புறம் பேசுங்க யாரா இருந்தாலும்.
குருஜி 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 இங்க குரு
கை தூக்குங்க. யார் அது?
குருஜி, இந்த ஏழு தேவதைகள் கொடுத்துருக்கீங்க இல்லையா, இது வந்து நான் என்னால் வீட்டில் செய்ய முடியாது. எப்பவுமே மசானத்தில் தான் போகுது.
உங்களை யாரும் செய்ய சொன்னா?
அது செய்யணும்னு
இது செய்யாதீங்க. நான் சொன்னது ஃபர்ஸ்ட் பேய்கிட்ட பழகிட்டு அப்புறம் இதை பண்ணுங்க. முதல் பழகிட்டு வாங்க. ஓகே, நீங்க அது வரைக்கும் உங்க உடம்பு தாங்குச்சு அப்படின்னா அதை கூட எடுத்துக்கலாம்.
அது என்ன தெரியல குருஜி.
எடுத்த உடனே இதை பண்ணாதீங்க. இல்லைன்னா குருவோட நேரடியான, இப்ப நான் நேரடி செயல்முறையில் இதை பண்ணிக்கலாம்.
அப்படி
நீங்க தனிப்பட்ட முறையில் பண்ணும்போது நிறைய சொதப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா இதோட சைடு எஃபெக்ட் இருக்கும். ஒரு ஆவியை சமாளிக்கிறதே கஷ்டங்க. இவ்வளோ ஆவியை நீங்க எப்படி சமாளிப்பீங்க?
கண்டிப்பாக சமாளிப்பேன் குருஜி.
சமாளிப்பேன், தெம்பு இருந்தா சமாளிங்க.
ஜி வணக்கம்
மைக் கையில வச்சுங்க.
ஜி. அந்த சக்கரம் கொடுத்துருக்கீங்க இல்லையா, ஏழு ரகசிய தேவதைகள் உள்ள அந்த நம்ம தேவையான தேவதையை எழுதுறதுக்கு உள்ளே எழுதுறதா வெளியே எழுதுறதா பேர்?
பேர் தேவதையோட பேரை எழுத தேவையில்லை. நீங்க சக்கரத்தை மட்டும் எழுதிட்டு அந்த தேவதையோட பேர் சொல்லி நீங்க அதுகிட்ட வேண்டிட்டாலே போதும்.
சரி
வேண்டுதல் வைக்கிறீங்க, எனக்கு இந்த பிரச்சனை இது நடக்கணும், இல்லை ஒரு எதிரி தொலைவு பண்றோம், இல்லை எனக்கு இந்த காரியம் எனக்கு முடிக்கணும், எனக்கு பணம் வரணும், வியாபாரம் நடக்கணும், இது எது சொன்னாலும் செய்யும்.
சரி.
இது வந்து நார்மலான கிட்டத்தட்ட இந்த கிறிஸ்டின் மதத்துல உள்ள மாதிரி ரொம்ப பவர்ஃபுல்லான இந்த ஆவிகள் எல்லாமே, சக்தி வாய்ந்த ஆவிகள் எல்லாமே
அந்த மெழுகு அந்த மெழுகு பற்றி வந்து நம்மளை சுற்றி வைக்கணுமா பேப்பர் இந்த குரலை சொல்லிடுச்சு, குரலை
உங்களை சுத்தி வைக்கணும். சொல்லிட்டு இருந்தாங்க, அந்த டாபிக் மாத்திட்டாங்க.
சொல்லுங்க ஜி.
குழந்தை அது அடுத்து பார்த்துக்கலாம். வேற
குருஜி இப்போ குருஜி இங்க பாருங்க, மைக்ல தான் கேட்கணும்.
மைக் வச்சு கேளுங்க. மைக் மைக் மைக்
இப்போ போர் ஆவி மட்டும் தான் சொன்னீங்க, அது எதிரி அடிக்கிறதுக்குன்னு. மீதி ஆவியெல்லாம் எது எதுக்கு செயல்பாடுன்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். அது இல்லாம இப்போ இது ஆவியை நம்ம எல்லாம் டிசைன் பண்ணி வச்சிருக்கோம்.
தெளிவா போட்டிருக்கு. ஒவ்வொரு ஆவியும் என்னென்ன வேலை பண்ணணும். இந்த சந்திரன் ஆவி வந்து நீர்நிலை உண்டானது. அது வந்து இந்த தண்ணி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து அதை வச்சு நீங்க பயன்படுத்திக்கலாம். மற்றது எல்லாமே இந்த ரசவாத ஆவி வந்து ரசவாதம் பண்றதுக்கு தங்கம், செம்பு வந்து தங்கமா மாத்துறது, இரும்பு தங்கமா மாத்துறது, கல்லை தங்கமா மாத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள் பயன்படுத்திக்கலாம். மற்ற ஆவிகள் எல்லாமே எல்லா வேலையும் செய்யும். என்ன வேலை சொன்னாலும் செய்யும்.
சரிங்க குருஜி. இப்போ இது சப்போஸ் பாதிப்பு கொஞ்சம்னா என்ன பாதிப்பு வரும்? அது மறுபடியும் அந்த ஆவிங்க வேணான்னு நம்ம விரட்டணும் வேணாம்.
பைத்தியம் பிடிக்கலாம், உயிர் போகலாம்.
இப்போ அது வேணான்னா எப்படி விரட்டி விடுறது? இன்கேஸ் ரொம்ப பாதிப்பு.
அதுக்கு தாங்க உங்களை உபாசனை பண்ற சொல்லுங்கன்னு சொன்னது.
சரி,
உங்க கண்ட்ரோல் எல்லாமே அந்த அது உங்களை காப்பாத்துறது எல்லாமே அது உங்களை உபாசனை மந்திரம் தான். திரும்ப திரும்ப சொல்றது அந்த உபாசனை மந்திரம் பண்ணுங்க.
எழுதுறது பேப்பர்ல எழுதுறதா?
thank
வேற எது?
கருப்பு மையில எழுதுறது பேப்பர்ல எழுதுறதா
ஒயிட் பேப்பர், ஒயிட் பேப்பர் எழுதணும்.
ஒயிட் பேப்பர்ல எழுதுறது?
குருஜி, இது வந்து ஒயின் தான் வைக்கணுமா வேற எதுனா வைக்கலாமா?
ஏன் நீங்க எடுக்க போறீங்களா?
இல்ல நாங்க அடிக்க மாட்டோம், அதுக்கு தான் கேக்குறோம்.
ஒயின் தான் வைக்கணும்.
அப்படிங்களா?
ஒயின் வச்சு நீங்க குடிக்க, உங்களை குடிக்க சொல்லி வைக்க தானே சொன்னேன்.
இல்ல அது வேஸ்டா போயிடும்ல, அதுக்கு தாங்க.
வேஸ்டா போயிடுமா?
குருஜி, இப்ப இப்ப ஏசுநாதர் ஆவின்னு சொன்னீங்களே, ஏசுநாதர் அவரு ஒரு ஆவி தான் அப்படின்னு சொன்னேன். அப்ப அவரும் அந்த மாதிரி வர வ- வர வைக்க முடியுமா?
என்ன சொல்ல வரீங்க? இயேசுநாதர் வரைக்கும் ஒரு பெரிய மெத்தடா?
ஆ.
கிறிஸ்டின் manthrigam, அதாவது கிறிஸ்துவ manthrigam இருக்க போறேன். இப்போ முஸ்லீம் manthrigam முடிச்சுட்டு அடுத்து கிறிஸ்டின் manthrigam இருக்கு. கிறிஸ்டின்ல manthrigam இருக்குங்கிறது இங்க நிறைய பேருக்கு தெரியாதுல்ல.
தெரியாது தெரியாது.
கிறிஸ்டின்ல மாந்திரிகமா அடுத்து நான் கொடுக்க போறேன். முஸ்லீம் முஸ்லீம் ஆஹ் உண்மைதான், முஸ்லீம்களுக்கே தெரியாது, கிறிஸ்டினுக்கே தெரியாது, உண்மைதான். நம்ம எங்க இந்துக்கள் உள்ள manthrigam முறை இந்துக்கே தெரியல, அப்புறம் அவங்களுக்கு எப்படிங்க தெரியும்? நல்லா வந்து ஆஹ் என்ன சொல்ல, கோவில் கோலம் அதிகமான கோவில் வச்சு வழிபாடுகள், பூஜை முறைகள், சாஸ்திரங்கள் அதிகம் உள்ள இந்து மதத்தில் உள்ள விஷயமே இந்துக்களுக்கு தெரியறதில்லை, அதை மதிக்கிறது இல்லை அவங்க. அப்படி இருக்கும்போது அந்த மதத்தில் உள்ளவங்களுக்கு உங்களுக்கு எப்படி தெரியும்?
Sir
Mike mike mike.
Sir நூத்தி எட்டு எந்திர மாலை சொல்றேன்னு சொன்னீங்க.
எந்த சப்ஜெக்ட் நான் திரும்ப வரும்போது சொல்றேங்க. இப்போ அடுத்து அது சம்பந்தமா பேசிடுங்க.
அப்படிதான் சொல்றீங்க இப்போ.
சொல்றேன் சொல்றேன், நான் கண்டிப்பா சொல்றேன், நீ சொல்றேன். ஏன்னா இதை விட்டு நான் ரெண்டு வருஷம் தான் பேசுவேன், அதனால நீங்க நான் சொல்லிட்டு போயிடுறேன். வேற
ஐயா, கிறிஸ்டின்ல வந்து இப்போ எங்களுக்கும் பழைய ஏற்பாடுல வந்து பலி கொடுக்குற விஷயங்கள்லாம் இருக்குது. ஆபிரகாம்லாம் பலி கொடுத்து தான் பண்ணாங்க அவங்க. அவங்களோட மகனையே கூட பலி கொடுக்க போயும்னா அது வந்து அவர் இது பண்ணி அந்த மகனை இது பண்ணி விட்டாரு. அதனால பலி கொடுக்குற முறையில எங்களுதுல இருக்குது. ரோமன் கேத்தலிக்ல பலி கொடுக்குற விஷயம் இருக்குது. அதெல்லாம் பழைய ஏற்பாடுல இருக்குது.
நிறைய இருக்கு மாந்திரிக முறைகள். இந்த கிறிஸ்டின் manthrigam பாருங்க, ஒரு அது கிட்டத்தட்ட malayala manthirigam மாதிரியே இருக்கும். வேற இந்த ஏழு ரகசிய தேவதைகள் சம்பந்தமா மட்டும் ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க, இல்லைன்னா நம்ம அடுத்த சப்ஜெக்ட் போயிடலாம். மைக் ஆன் பண்ணி கொடுங்க முதல்ல.
குருஜி, இந்த ஏழு எந்திரத்துக்கு தனியா ஸ்பெசிஃபிக்கா ஏதாவது ஆசனம் ஏதாவது இருக்கா? இல்ல இதே
ஆசனம் தேவையில்லைங்க,
ஆசனம்?
ஆசனம் எதுவும் தேவையில்லை. எதுக்கு என்ன ஆசனம்? சும்மா நார்மலா உட்காந்து பண்ணிக்கலாம், அவ்வளவுதான்.
சாமி, இந்த ஆறாவதுல நீர்நிலைன்னு சொல்லிருக்காரு சந்திரனுக்கு, அதில் வச்சு தண்ணி கண்டுபிடிச்சிடலாமா? ஆறாவது மந்திரம், ஆறாவது இதுலயே எகிப்து தேவதையில் ஆறாவது மந்திரம் இருக்குல்ல
என்ன மந்திரம்? சரி,
கோள், அது வந்து சந்திரனுக்குள்ளது தண்ணி நீர்நிலையெல்லாம் கண்டுபிடிச்சலாம்.
ஆ தண்ணி பார்க்கலாம்.
அதுக்காக பார்த்துக்கலாமா?
ஆ இந்த மாதிரி அதுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களை இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கங்க,
சரி, பார்க்கலாம்ல.
பண்ணிக்கலாம்.
சரி.
மழை கூட வர வைக்கலாம், அதை வச்சு மழை வர வைக்கிறது. கிணத்துல தண்ணி இல்லைன்னா கிணத்துல தண்ணி வர வைக்கலாம். போர்ல தண்ணி வரலன்னா போர்ல தண்ணி வர வைக்கலாம். போர்ல தண்ணி வரல அப்படின்னா அந்த போருக்குள்ள வந்து இதை எழுதி உள்ள போடணும், போட்டால் தண்ணி வரும், அவ்வளோதான்.
குருஜி, இப்போ அந்த அம்மா இது சர்க்கரை எழுதும்போது வந்து ம- மெழுகுவர்த்தி வைக்கணுன்றீங்க. அது பிரார்த்தனை வேண்டும் போது மெழுகுவர்த்தி வச்சு தான் கேட்கணுமா?
ஆமா, நீங்க அந்த பிரார்த்தனை முடிகிற வரைக்கும் அது அந்த குள்ளதான் உட்காந்துருக்கணும், அந்த வட்டத்துக்குள்ளதான் உட்காந்துருக்கணும்.
மெழுகுவர்த்தியை சுற்றி அப்படிங்களா?